ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தேனருவி தமிழ் நாவல்ஸின் சாபமாய் வந்த என் உயிரே. வாசிப்பது நான் உங்கள் பவஸ்ரீ அபி. அத்தியாயம் 95. குளித்துக் கொண்டிருந்த விஜய்க்கு தொடர்ந்து அமுதா, அனாமிகா என இருவரின் ஞாபகமும் மாறி மாறி வந்து கொண்டே இருக்க அவனுக்கு பைத்தியம் பிடிப்பதை போல இருந்ததால் தன் தலையை பிடித்து கொண்டு ஆ என்று அலறினான். அவனது சத்தம் வெளியிலிருந்த தினேஷ் வரையிலும் கேட்க, என்னாச்சு நம்ம பாஸ்க்கு, திடீர் திடீர்னு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா கத்துறாரு. சம்டைம்ஸ் அவர் பண்றது எல்லாத்தையும் பார்க்கும்போது லைட்டா அவர் மண்டையில நட்டு லூசான மாதிரிதான் இருக்கு. ஆனா இப்ப முழுசா லூசான மாதிரி தெரியுதே, நம்ம போய் என்னன்னு பாக்கலாமா என்று ஒரு நொடி யோசித்த தினேஷ், இல்ல கணவனா சும்மா இருந்தாலே அவர் ஆடு ஆடுன்னு ஆடுவாரு. பாஸ் இப்ப இருக்கிற ஃபார்ம்ல அவர்கிட்ட இப்ப போய் நம்ம வாலண்டியரா சிக்குனா கைமாதான். எதுக்கும் கொஞ்ச நேரத்துக்கு அவர் கண்ணுல படாமையே இருப்போம் என நினைத்து தன் எண்ணத்தை மாற்றிக்கொண்டான். விடியற் காலையில் விஜய் வீட்டிலிருந்து கிளம்பிய அனாமிகா தனது அப்பாவிற்கு தகவல் சொல்லிவிட்டு நேராக தானே கார் ஓட்டி கொண்டு சென்னை சென்றாள். தனது அப்பா அம்மாவுடன் அவர்களது ஃபேமிலி டாக்டர் வைத்திருக்கும் ஹாஸ்பிட்டலுக்கு சென்று சேர்ந்த அனாமிகா பத்திரப்படுத்தி தான் கொண்டு வந்த டப்பாவை டாக்டரிடம் கொடுத்தாள். நீங்க சொன்னதை வச்சு பார்த்தா நேச்சுரலாவே நீங்க கன்சீவ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு அனாமிகா. சோ நம்ம ஒரு 20 டேஸ் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப்பயும் எந்த ரிசல்ட்டும் தெரியலன்னா அப்ப வேணும்னா நம்ம இதை யூஸ் பண்ணலாம். அது வரைக்கும் இதை நாங்க பத்திரமா ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம் என்று டாக்டர் சொல்ல, என்னது நீங்க ஸ்டோர் பண்ணி வைக்க போறீங்களா? நோ டாக்டர், நான் 1% கூட ரிஸ்க் எடுக்க தயாரா இல்ல. எதுக்கு 20 டேஸ் வெயிட் பண்ணிக்கிட்டு? நீங்க இப்பவே நான் கொண்டு வந்ததை வச்சு உங்க ப்ரொசீஜரை ஸ்டார்ட் பண்ணுங்க. இதை யாருக்கும் தெரியாம கொண்டு வரதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தான் தெரியும். என்னால இதை ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு 20 டேஸ் ஆகுற வரைக்கும் வெயிட் பண்ணி வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியாது என்று அவசரமான குரலில் சொன்னாள் அனாமிகா. தன் மகள் சொல்வதுதான் சரி என்று நினைத்த அவளது அப்பாவும், அனாமிகா சொல்றதுதான் கரெக்ட் டாக்டர். விஜய் கொஞ்சம் கொஞ்சமா இவளை விட்டு விலகி போயிட்டு இருக்கான். இந்த டைம்ல 20 நாள் ஆகட்டும் 30 நாள் ஆகட்டும் நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாது. நீங்க இப்பவே ப்ரொசீஜரை ஸ்டார்ட் பண்ணுங்க. அடுத்த மாசம் இந்நேரம் எல்லாம் என் பொண்ணு வயிற்றுல விஜயோட குழந்தை வளரணும். கோர்ட்ல நெக்ஸ்ட் ஹியரிங் நடக்கும்போது இத ஒரு ரீசனை சொல்லி அந்த டிவோர்ஸ் கேஸ தள்ளுபடி பண்ண சொல்லி நாங்க கேட்க போறோம். அதுக்கு இந்த குழந்தை ரொம்ப முக்கியம் என்று சொல்லி டாக்டரை சமாதானப்படுத்தினார். ஓகே then, நீங்க இந்த விஷயத்துல இவ்ளோ சீரியஸா இருக்கும்போது என்னால என்ன பண்ண முடியும்? நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்துல ப்ரொசீஜரை ஸ்டார்ட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் நானே ரெடி பண்றதுக்கு மட்டும் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. நீங்களும் எல்லாத்துக்கும் ரெடியா இருங்க அனாமிகா என்று அவளிடம் சொன்னார் டாக்டர். அனைத்திற்கும் ஏற்கனவே தயாராகவே இருந்த அனாமிகா தங்களது திட்டம் வெற்றி அடைந்தால் போதும் என்ற எண்ணத்தில் அனைத்திற்கும் சரி சரி என்றாள். எல்லாவற்றையும் பேசிவிட்டு குடும்பமாக அவர்கள் டாக்டர் கேபினில் இருந்து வெளியே வர, இத பத்தி நம்ம வனிதா ஆண்டி கிட்ட எதுவும் சொல்ல வேணாமா டாடி? நான் உங்ககிட்ட கேட்டு எதையும் கன்ஃபார்ம் பண்ற வரைக்கும் அவங்க கிட்ட டைரக்டா எதுவும் சொல்லக்கூடாதுன்னு அமைதியாவே இருந்துட்டேன் என்றாள் அனாமிகா. லூசு லூசு, உனக்கு அறிவில்லையா? அவகிட்ட இத பத்தி ஏதாவது உளறி வச்சியா என்று அவள் அப்பா ஆத்திரம் பொங்க கேட்க, இப்போ எதுக்கு டாடி என்கிட்ட கத்துறீங்க? நான் எதுவும் சொல்லல, உங்ககிட்ட கேட்டுட்டு சொல்லான்னு இருந்தேன்னு சொல்றேன்ல, அப்புறம் என்ன என்று கேட்டபடி தன் முகத்தை சுளித்தாள் அனாமிகா. சுற்றும் முற்றும் யாராவது தங்களை கவனிக்கிறார்களா என்று ஒரு முறை பார்த்த அவளுடைய அப்பா தனது மகளையும் மனைவியையும் ஒரு ஓரமாக அழைத்து சென்று, சபா, எனக்கு இப்பதான் நிம்மதியா இருக்கு. அந்த வனிதா நம்ம எல்லாரையும் விட மோசமானவ. அவ உன்னை எதுக்கு விஜய் கல்யாணம் பண்ணி வச்சான்னு நீ நினைக்கிற? அவளுக்கு நம்ம உதவியா இருப்போம், நம்மளை வச்சு அவ காரியத்தை சாதிக்கலான்னு மட்டும் அவளோட எண்ணம் இல்ல. முன்னாடில இருந்தே அந்த விஜய்க்கு உன்னை பிடிக்காதுன்னு அவளுக்கு நல்லா தெரியும். குருமூர்த்தி சொன்னா கண்டிப்பா விஜய் உன்னை கல்யாணம் பண்ணிக்குவான். அதனால வேற எவளும் நேரடியா விஜய் வாழ்க்கைக்குள்ள வரக்கூடாது. அதே சமயம் விஜய்க்கு உன்னை பிடிக்காததுனால உன் கூட சேர்ந்து வாழ மாட்டான். அப்படியே வாழ்ந்தாலும் உன் மூலமா அந்த குடும்பத்துக்கு ஒரு வாரிசு எப்பயும் வராதுன்னு நம்பிக்கையில தான் அந்த பொம்பளை பெரிய மாஸ்டர் பிளான் போட்டு உன்னை அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கான். நீ நிஜமாவே பிரெக்னண்டா இருந்தாலும் கூட குழந்தை பிறக்கிற வரைக்கும் அது அவளுக்கு தெரியாம பாத்துக்கிறது தான் நமக்கு நல்லது. அந்த வனிதாவை பொறுத்த வரைக்கும் குருமூர்த்தியோட பரம்பரை சொத்து மட்டும் இல்லாம இப்ப விஜய் சம்பாதிக்கிற மொத்த சொத்து அவ பிள்ளைக்குதான் போகணும்னு நினைக்கிறா. அதுக்கு விஜய்க்கு வாரிசு இருக்க கூடாது. அவளோட பிளான் ஸ்பாயில் ஆகுதுன்னு தெரிஞ்சா அவ உன்னை கொல்ல கூட தயங்க மாட்டான். விஜய கூட நீ நம்பி ஏதாவது செய்யலாம், ஆனா என்னைக்கும் அந்த வனிதாவை மட்டும் நம்பிடவே நம்பிடாத என்று பெரிதாக தன் மகளுக்கு அட்வைஸ் போட்டு அவளை ஆஃப் செய்தார் அனாமிகாவின் அப்பா. ஓஹோ, எங்களை விட அந்த வனிதா ஆண்டி பெரிய தில்லாலங்கடியா? இனிமே அவங்கள ஒரு லிமிட்டா தான் வைக்கணும் என்று தன் மனதிற்குள் குறிப்பெடுத்து கொண்ட அனாமிகா தனக்கு அனைத்தும் புரிந்ததென்றாள். ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு கிளம்பி சென்ற விஜய் அரை மனதாக கேரவனில் அமர்ந்து சீன் பேப்பரை படித்துக் கொண்டிருந்தான். அனைத்தும் தயாராக இருக்கிறது என்று சொல்லி அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து அவனை அழைத்தவுடன் வெளியில் சென்றான் விஜய். உள்ளுக்குள் அவனது மனநிலை எத்தனை மோசமாக இருந்தாலும் அவன் எப்போது கேமராவின் முன்னே சென்று நிற்கிறானோ அப்போது மொத்தமாகவே வேறு ஒரு ஆளாக மாறி ப்ரொஃபஷனலாக வழக்கம் போல் இப்போதும் அவன் நடிக்கத் தொடங்கினான். இடையில் அவனுக்கு கொஞ்சம் பிரேக் கிடைக்க அமுதாவின் கேரவன் இருக்கும் இடம் இப்போது காலியாக இருப்பதை ஒருவித ஏக்கத்துடன் பார்த்த விஜய் மரத்தடியில் நின்று சைடு கேரக்டரில் நடிக்கும் பெண்களிடம் கடலை போட்டுக் கொண்டிருந்த தினேஷை கால் செய்து வர சொன்னான். சொல்லுங்க பாஸ், உங்களுக்கு சாப்பிட ஏதாவது வேணுமா? நம்ம கிளம்பும் போது கூட நீங்க சரியாவே சாப்பிடல என்று தினேஷ் அக்கறையுடன் விசாரிக்க, அதெல்லாம் ஒரு ஈர வெங்காயமும் வேணாம். நான் இந்த மூவி தீபாவளி ரிலீஸ் ஆகணும்னு சொன்னேன்ல, அது உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கா? அமுதாவோட ஹெல்த் கண்டிஷன் என்ன நிலைமையில இருக்குன்னு விசாரிச்சீங்களா? அவ எப்ப ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் ஆகுறா, எப்ப ஷூட்டிங் வரான்னு ஏதாவது இன்ஃபர்மேஷன் வந்துச்சா என்று கடு கடுவென்று தன் முகத்தை வைத்துக் கொண்டு கேட்டான் விஜய். அப்படியா விஷயம்? அப்ப நீங்க அமுதாவை பத்தி கேட்கதான் என்ன கூப்பிட்டீங்களா? இப்பெல்லாம் நீங்க அடிக்கடி அந்த பொண்ணை பத்தி யோசிக்கிறதா உங்களுக்கு தோணலையா பாஸ்? எங்கே அவன் தன் மீது கோபப்படுவானோ என்ற பயம் இருந்தாலும் கூட ஆர்வமாக தினேஷ் அவனிடம் கேட்க அவனை ஏகத்திற்கும் முறைத்து பார்த்த விஜய், நான் கேக்குற கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்றதுதான் உன் வேலை. இந்த மாதிரிலாம் என்கிட்ட கொஸ்டின் பண்ணிட்டு இருந்த பேசுறதுக்கு அப்புறம் வாய் இருக்காது பாத்துக்கோ என்று மிரட்டும் தோரணையில் சொன்னான். சாரி சாரி பாஸ், இனிமேல் நான் இப்படி எல்லாம் பேசவே மாட்டேன். உங்களுக்கு ஷூட்டிங் டைமுக்கு முடியணும், அப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் எல்லாம் பாக்குற டென்ஷன் தானே. மத்தபடி நீங்க ஏன் அந்த அமுதாவை பத்தி எல்லாம் யோசிக்க போறீங்க? நான் கூட உங்களுக்கு திடீர்னு அந்த பொண்ணு மேல ஏதோ ஃபீலிங்ஸ் வந்துடுச்சோன்னு நினைச்சேன். இனிமே நான் உங்ககிட்ட அந்த பொண்ணை பத்தி பேசவே மாட்டேன் பாஸ் என்று வேண்டுமென்றே தினேஷ் பேச அவனை முறைத்து பார்த்த விஜய், நான் கேட்ட கேள்விக்கு இன்னும் பதில் வரல என்று பற்களை கடித்து கொண்டு சொன்னான். ஐயோ ஆமாமா மறந்துட்டேன், ஒரே ஒரு நிமிஷம் இருங்க பாஸ். அந்த பொண்ணு அமுதாவோட அத்தை பையன் வெற்றிக்கு கால் பண்ணி அவ எப்ப ஷூட்டிங் வருவான்னு நான் கேட்டு சொல்றேன் என்ற தினேஷ் என்று ஓரமாக சென்று வெற்றிக்கு கால் செய்தான். அவன் வரும் வரையிலும் அமுதாவை பற்றி யோசித்துக் கொண்டிருந்த விஜய், நேத்து அனாமிகா கூட நடந்ததை யோசிச்சு பார்த்தா உன் மூஞ்சில எப்படி முழிக்கிறதுன்னு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. ஆனா உன்னை பார்க்காம இருக்கிறது அதை விட கஷ்டமா இருக்கு. திடீர்னு ஏன் எனக்கு இப்படி எல்லாம் இருக்குன்னு ஒன்னும் புரியல. ஒருவேளை தினேஷ் சொல்ற மாதிரி நிஜமாவே எனக்கு உன் மேல ஃபீலிங்ஸ் இருக்கா அமுதா? ஆனா அது எப்படி முடியும்? நீ ஒரு சாதாரணமான பொண்ணு, என்ன மாதிரி ஒருத்தனுக்கு உன் மேல எப்படி ஃபீலிங்ஸ் வரும்? அப்படி உன்கிட்ட என்ன இருக்கு நான் உன்னை லவ் பண்றேன் என்று தனக்குத்தானே மனதிற்குள் அமுதாவிடம் பேசிக் கொண்டிருந்தான். அந்த நேரம் அவன் மூளை அமுதாவை பற்றிய ஞாபகங்களை அவனுக்கு படம் போல ஓட்டி காட்ட வெற்றியிடம் பேசிவிட்டு அங்கே வந்த தினேஷ், அவங்கிட்ட பேசிட்டேன் பாஸ். அமுதாவை ஹாஸ்பிட்டல்ல இருந்தே நாளைக்கு தான் டிஸ்சார்ஜ் பண்றாங்களாமா, அதுவும் கன்ஃபார்மா தெரியலன்னு சொல்றான். எப்படியும் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் ஒரு 2-3 நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் தான் அந்த பொண்ணை ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு கூட்டிட்டு வர முடியும்னு சொல்றான் என்றான். அப்படின்னா இன்னும் 4-5 நாளைக்கு என்னால அவளை பார்க்க முடியாதா என்று நினைத்து சோகமானான் விஜய். காதல் மலரும்.